முன்னதாக இன்றைய வசனம் ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது எந்த ஒரு காரியத்தையுமே தம்முடைய தூ நம்முடைய தம்முடைய ஊழியக்காரர் தீர்க்கதரிசி சொல்லாமல் எந்த காரியம் செய்யார்னு எதை சொல்லுது. வேதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களும் செய்யறதுக்கு முன்பாக அது நன்மையான காரியமாக இருக்கட்டும், ஆசீர்வாதமான காரியம், சிறையிருப்பு திருப்பு காரியமாக இருக்கட்டும், இல்லை சிறையிருப்புக்கு போகக்கூடிய காரியமாக இருக்கட்டும், இந்த பெரிய பெரிய விஷயங்கள், கேடுகள், பஞ்சங்கள் எது வந்தாலுமே அதுக்கு முன்பாகவே கர்த்தர் வெளிப்படுத்தியிருப்பார். அவருடைய தீர்க்கதரிசிகள் அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தியிருப்பார். இந்த பைபிளை பார்த்தீங்கன்னா எதுவுமே வெளிப்படுத்தாமல் செய்யலாம். இனிவரும் காலங்களையுமே என் கடைசி காலமோ அதுக்கு பிறகு பரலோக ராஜ்யத்துக்கு கொடுத்த காரியமும் கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்காரு. அவருடைய யோ யோவான் யோவான் அவர்கள் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தலாம் போயிருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையுமே கர்த்தர் வெளிப்படுத்தாமல் செய்ய மாட்டேன்ருக்கு. ஸோ இந்த வேளையில் நம்முடைய வாழ்க்கையிலையுமே நமக்கும் சில காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கும். இதில் நமக்கு தெரியாமலே, ஆனால் நமக்கு என்ன புதிய காரியமாக இருக்கும். ஆனால் இது கர்த்தரை பொறுத்தவரை இது வந்து தெரிஞ்ச காரியம்தான். ஆனால் நமக்கு வெளிப்படுத்துக்காக கேட்டால் நம்ம கேட்டோமான்னு தான் கேட்குது. உண்மையாக நம்ம வாழ்க்கையில் கத் நம் நம்முடைய வழிகளை ஒப்புவித்து பரிசுத்தமாக வாழ்ந்து ஆண்டவரேன்னு கேட்டோம்னா நம்முடைய காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவார். எதுவுமே உங்கள் வெளி உங்கள் வாழ்க்கையில் கே வெளிப்படுத்த எதுவுமே செய்ய மாட்டார். ஏதாவது பிரச்சனை வரதுனால அதை வெளிப்படுத்தாத அதுக்கான மாற்றத்தை கொடுப்பார். இல்லை ஒரு ஆசீர்வாதமான ஒரு வழி அதையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். இந்த வேளையில் இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தாலும் இந்த அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்கள்கிட்ட உங்கள் காரியம் மட்டும் இல்லை, தேசத்தின் காரியமாக இருக்கட்டும், அடுத்தவங்க அடுத்தவங்க காரியமாக இருக்கட்டும், உலகத்தில் உள்ள காரியத்துக்கு கர்த்தர் வெளிப்படுத்துவார். இன்றைக்கி உலகத்தில் அநேக காரியங்கள், நிறைய விபத்துகள், நிறைய காரியங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதை கூட ஏதோ ஒரு நபருக்கு கர்த்தர் வெளிப்படுத்தா இருப்பார். ஏதோ தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தர் வெளிப்படுத்தா கண்டிப்பாக பண்ணிக்க மாட்டார். அந்த பிள்ளையை உங்களையும் கர்த்தர் மாற்றுவார், கிருபை செய்வாராக. ஒரு விஷயத்தை அர்ப்பணிப்போம். சகல காரியங்களும் நம்ம எது கர்த்தர் வெளிப்படுத்துதோ அதுக்காக ஜெபிக்கிறதுக்கும் நம்ம கர்த்தர் வெளிப்படுத்துவார். நம்ம ஜெபிப்போம், கர்த்தருடைய பரிசுத்தம் செய்வோம். நம்ம காரியத்தையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார், உலகத்தின் காரியத்தையும் வெளிப்படுத்துவார். தேவனுக்கு சாட்சியாக வாழ்வோம். அவர் விரும்புகிற மாதிரி ஜெபிப்போம், அவர் விரும்புகிற மாதிரி வாழ்வோம். அர்ப்பணிப்பு பூமியிலும் கர்த்தர் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தையும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஆயத்தத்தை நம்ம ஆயத்தப்பட்டு நம்ம பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.